Friends, welcome to Nitheeshs world. Hi சொல் நித்யா.
ஹாய்.
ஹாய். பயங்கர கடுமையான வெயில், தாங்கவே முடியல எங்களால். எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். லேசாக லேசாக மழை பெஞ்சுது, இருந்தாலும் இப்போ ம பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏசி வேறு ப்ராப்ளம் வந்தது, உங்களுக்கே தெரியும் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நிறைய ஐடியா கொடுத்துருந்தீங்க. மெக்கானிக்கு சொல்லியிருக்கோம். அதாவது இங்கே வில்லேஜுங்கிறதுனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. அதாவது கம்பெனிலே சொல்லியிருக்கோம், வாங்கின இடத்துலையே. அவங்க ரெண்டு நாளில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. நடுவில் எலெக்ஷன் வேறு இருக்குது. இந்த ப்ராப்ளம் தான் இன்னமும் தண்ணி குண்டானில் பிடிச்சிட்டு தான் இருக்கும் இல்லை.
ஆமா.
அது தான் ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனையாகவே இருக்குது. சரி, ஏதோ இதுவும் கடந்து போகணும், ஒன்று போயிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம நித்யஸ்ரீ செல்லக்குட்டி சூப்பராக வந்து ஒரு எங்கள் வீட்டிலே பறித்த மணத்தக்காளி கீரையை போட்டு கூட்டு செய்ய போகிறா. கொஞ்சம் படித்தா, இப்போ லீவ் நாளுங்கிறதுனால அவ்வளோ சும்மாவே இருக்கிறது இல்லை, ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு தான் இருக்கா. நல்ல நாளே செய்வா சூப்பராக ஸ்கூல் போகும்போதே. இப்போ வீட்டிலே இருக்கிறதுனால சூப்பராக நான் டான்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா. அவளுக்கும் பிடிக்கல, வெக்கமாக இருக்குமா இல்லை.
ஆ
டான்ஸ் பண்ணுறியா? ஆ பண்ணுறியா?
ஆ
அப்படி செய்வீங்க?
அதுதான்.
ஆ சரி. அதனால் டான்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, டான்ஸ் பண்ண வேண்டாம், அது மாதிரி நிறைய பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்ததுனால சரி அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இனி வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம்.
அம்மா
ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து டெய்லி அவள் பண்ணுற எக்ஸசைஸ் வந்து ஒன் மினிட்ல வந்து எடுத்து போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
மா இல்லை நானும் இல்லை மஞ்சப்பொடி உப்பை ஆக்கப்பொடி சீரகம் எல்லாமே.
ம் ம் நிமிந்து உட்கார். ம் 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 எல்லாம் போட்டு செய்வீங்களா? அடியும் தங்கமே, எல்லாம் கா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, ஜீரகம்லாம் போட்டு செய்வாளாம் சூப்பராக.
ஆமாம்.
அது எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் இப்போ ட்ராயிங் பண்ணால், அந்த இது மேட்ச் பண்ணால், புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கா. அதோட கூட சமையலும். ஓகே, சமைக்கலாமா?
ஆ
வாங்க போகலாம். கொஞ்சம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கலாம் என்ன? கொஞ்ச நேரம் சரியா?
ஓகே பாய்.
பாய். யா ஓகே, பார்த்தீங்கன்னா அழகாக மேட்ச் பண்ணியிருக்கு.
ஆ ஆப்பிள் பனானா கண்ணாச்சி இது பனானா
ம் இது ஆ ப அண்ணாச்சி சொரக்கா. ம் அடுத்தது ம் இதுதான் சூப்பர். இது என்னது?
ஹாக்கி
ஐஸ்கிரீம். அடுத்தது சாக்லேட் எங்கே இருக்குது?
ஆ
அது குச்சி மிட்டாய், இது சாக்லேட். இப்போ மேட்ச் பண்ணு. அது என்ன பண்ணணும் காட்டு? ஒன்று போல் உள்ள ஆ இது இது இதுக்கு கலர் கொடுக்கணுமாம்மா. சரி, கலர் எங்கே இருக்குன்னு தெரியல. சரி, இதை நீ மேட்ச் பண்ணு.
வாழா
அது கலர் பென்சில் எங்கே இருக்குது? இது மாதிரி எங்கே இருக்கு பாரு. ம் கோட் போடு. அதே மாதிரி சமத்து சமத்து சக்கரை கட்டி. இப்போ லீவு நாளில் கூட வீட்டில் உட்காந்து செல்லும் அந்த மாதிரி ஏதாவது.
ஆ
இலை.
இலை.
ம் இலை.
இலை.
Very good. அடுத்தது ஆலமரம்.
ஆறு மரம்.
ஆலமரம் எங்கே இருக்கு? ம் அடுத்தது இன்னொரு ஆலமரம் எங்க?
ஒரு ஒரு
மேலேப்பா ஃபஸ்ட்டு ப இதோ இது போட்டாச்சா? வெரி குட். சரி, ஓகே, சூப்பர், குட் கேர்ள்.
பாய்.
சரி, மம்மு செய்யலாமா போய்? ஏம்மா நான் சாதம் வைக்கிறேன், நம்ம கீரை கூட்டு பண்ணலாமா?
ம். ஆ.
ஓகேவா? சரி வா போகலாம்.
ஆ.
பாய். வா போய் சூப்பரான கீரை கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம் என்ன? அப்பா இப்பயே கண்ணை கட்டுது, வரை புழுக்கமாக இருக்குல்ல? சரி பரவாயில்ல, சீக்கிரம் செஞ்சுட்டு வந்துடுவோம் என்ன? சரி, என்னென்ன கீரை செய்ய போகிற?
இல்லை.
கீரை என்ன கீரை?
சாப்பிட.
மணத்தக்காளி.
மக்காளி.
ம் ஓகே. இப்போ வந்து இன்றைக்கி மணத்தக்காளி கீரை கூட்டு தான் பண்ண போகுது. அதுக்காக எண்ணெய் சுட வச்சாச்சு. கடுகு போடுமா? ம் கடுகு எடு. ம் போடு. ம் அடுத்தது இந்த கடலைப்பருப்பு உளுத்து பருப்பு போடு. ம் நல்ல கலர் விடு என்ன? அது என்னது?
இங்கெல்லாம் புட்டு.
வெரி குட், போடு. வெங்காயம் பூண்டு. எத்தனை பேருக்கு நம்ம நிதிஷ் இப்படி சமைக்கிறது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கீரை எங்கம்மா இருந்தது?
ஒன்று சாப்பிட.
இல்லை, இந்த கீரை எங்கே இருந்தது?
ஆனால்.
பின்னாடி நம்ம வீட்டு தோட்டத்தில்.
ஆமா.
Very good. பார்த்தீங்களா எப்படி வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. பயங்கரமான வெயில், கடுமையாக இருக்குது. இந்த வெயிலில் தான் நம்ம செல்லக்குட்டி சமையலை பண்ணிகிட்டு இருக்கா பாருங்க. எவ்வளோ கடுமையான வெயில் பாருங்க, தாங்க முடியல. வேர்த்து விறுவிறுத்து கொட்டுது நம்ம செல்லக்குட்டியில. நம்ம செல்லக்குட்டி அழகாக இப்போ சமைக்கிறாளே, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? சமையல் பண்ணுறது பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அப்போ தான் அது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி அவள் செய்யறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இது.
இது வந்து நல்லா செவந்துடுச்சு. இப்போ உப்பு போடு, உப்பு போடு. ம் இன்னும் அளவுகள்லாம் தெரியல, அது நான் தான் மெஷர்மெண்ட் எல்லாம் சொல்லி கொடுக்கணும் பிள்ளைக்கு. மஞ்சள் பொடி போடு. ஆனால் பொருள் எல்லாம் தெரியும் இப்போ அவளுக்கு, எது என்ன அப்படின்னு எல்லாமே கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டா. ஆ போடு. ம் பார்த்து பார்த்து. அடுத்தது மிளகா பொடி கொஞ்சம் போடு, சாம்பார் பொடி. சாம்பார் பொடி அதால் பாதி போடு. வெரி குட், போடு. ம் அவ்வளோதான்.
இது.
அது ஜீரகம் கொஞ்சம் போடு. அது பேர் என்ன?
இயக்கம்.
ஜீரகம். சூப்பர். நான் மறந்துட்டேன், அது அவ்வளோ பார்த்து செய்கிறான். Very good. அது வதக்கும் வ எண்ணெயிலேயே பொரிச்சிருக்கணும், மறந்து போயிடுச்சு. சரி பரவாயில்ல. எல்லாம் வதங்கிடுச்சா? இனி பருப்பு தண்ணி, பாசி பருப்பு வேக வச்சது அதில் ஊற்றணும்.
ஆமா.
பாசி பருப்பு வேக வச்சுருக்கேனே, ம் ஊற்று.
மெதுவாக ஊற்றுங்க, பயப்படாமல் ஊற்று, பயப்படாமல் ஊற்று ஊற்று. அவ்வளோதான். சூப்பர். நாக்க உள்ள வை. அவ்வளோதான். இது கொதிச்ச உடனே கீரையை போட வேண்டியதுதான். கீரை நல் பருப்பு நல்லா கொதிக்கிட்டோன்னே நம்ம எங்கே போக போகிறோம்?
Bala.
ஆ என்னது?
Bala. Kala.
கல்யாணம்.
Kala.
இதுக்கு பேர் என்னம்மா?
Ah.
இதுக்கு பேர் என்ன?
Tira.
கீரை
Tira mila.
கூட்டு.
Tote.
கூட்டு.
Tote.
Very good. கீரையெல்லாம் போடு. கொதி வந்துருச்சு லேசாக போடு. போட்டு தேங்காய் போட்டு இறக்குனா நம்ம நித்திஸ்ரீ செஞ்ச கீரை கூட்டு ரெடி. போடு, எல்லாத்தையும் போடு. நல்லா கிளறி விடு. கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். என்ன இந்த இதால் மூடி வை. அதுக்கப்புறம் தேங்காய் ரெடி பண்ணி போட்டுக்கலாம். மூடி வை. நம்ம நித்திஸ்ரீ கையில் பாருங்கள். ஐயோ, அது என்னடா?
Naka.
தங்கம். என்னது அது? பேர் என்ன?
Ke.
Chain. கையில் என்னது?
Mala.
மோதிரம். காட்டு, அழகாக இருக்கு. சூப்பர். குட்டி மாக்க ரொம்ப அழகாக இருக்கு. Super super. மூடி எடுமா. நம்மளோட கீரை ரெடி ஆயிடுச்சு. இனி தேங்காய் போட்டு இறக்க வேண்டியதுதான். இந்த தண்ணியை ஊற்று, தேங்காய் தண்ணியை ம் ஊற்றிடு. தேங்காவும் போடு. அவ்வளோதான், கூட்டு ரெடி இல்லை? நம்மளுடைய எம்மியான போச்சு போச்சு போச்சு. உடச்சிட்டா உடச்சிட்டா எல்லாத்தையும் உடச்சிட்டா. ஐயே, ஒரே டான்ஸுடா. சரி, அதை மூடி வை. அவ்வளோதான். பாய்.
Bye.
Thank you for வாட்சிங்.
Bye.
சாப்பிட்லாமா?
Ah.
எம்மியா?
Samia.
சரி, ஓகே, பாய்.
Bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
Bye.
புழுக்கமாக இருக்கா? சரி வா.